கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய வாரம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாரமாக இருப்பதாக. இந்த புதிய வாரத்தில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் 102ஆம் சங்கீதம் 13வது வசனம். தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது. ஆமேன். இந்த புதிய வாரத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த புதிய வாரத்தில் உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு தேவன் தயை செய்யும் காலமும் உங்களுக்காக குறித்த நேரமும் வந்தது என்று சொல்லி உங்களுக்கு இன்றைக்கு வாக்கு பண்ணி உங்களை திடப்படுத்துகிறார். ஆமேன். பாருங்களேன், அப்ப அந்த உங்களுக்காக குறித்த அந்த நேரமும் அந்த காலமும் கனிந்து வந்துவிட்டது என்று சொல்லுகிறார். வந்துவிட்ட உடனே ஆண்டவர் என்ன செய்கிறார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா பாருங்களேன், தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர். ஆமேன். அப்ப ஆண்டவர் முதலாவது என்ன செய்கிறார்? உங்கள் பட்சமாக தேவன் எழுந்தருளுகிறார். அப்ப இது வரைக்கும் தேவன் எனக்காக எழுந்தருளலையா, என் காரியங்களை எழுந்தருளாம இருந்தாரா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா, ஆமா, உங்களுக்காக தேவன் எழுந்தருளாமல் என்ன செய்தார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நீங்க ஆண்டவர் எனக்கு ஒரு கிரியை செய்யணும், ஒரு தயவு செய்யணும், ஒரு நீதி செய்யணும், ஒரு நியாயம் செய்யணும், எனக்கு இந்த ஆசீர்வாதம் உண்டாகணும், இந்த காரியத்துக்காக நான் ஜெபிச்சு ஆண்டவர்கிட்ட காத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? உங்களுக்காக உங்களை இவ்வளவு நாள் காத்திருக்க வைத்த தேவன் அந்த காத்திருப்பின் நாட்கள்ல உங்களோடு கூடவே அமர்ந்திருந்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களோடு கூடவே இருந்தார், உங்களோடு கூட அமர்ந்திருந்தார். ஒரு வசனம் கூட சங்கீதத்தில் நம்ம வாசிக்கிறோம் தெரியுமா? நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? இத்தனை நாட்கள் உங்களை அவர் காத்திருக்க மட்டும் செய்யல, உங்களை அமர்ந்திருக்க பண்ணி இருக்கிறார். எங்க அமர்ந்திருக்க பண்ணார்? கர்த்தருடைய சமூகத்துல அமர்ந்திருக்க பண்ணி அவரே தேவன் என்று உங்களுக்கு அறிகிற அந்த அறிவை கொடுத்து இத்தனை நாட்கள் ஆச்சரியமாய் அதிசயமாய் அழகாய் உங்களை நடத்தினதுனால தான் உங்களால இத்தனை நாட்கள் கர்த்தருக்காக காத்திருக்க முடிந்தது. நீங்க காத்திருக்கல, கர்த்தர் உங்களை அவர் சமூகத்துல அமர வைத்து அவரை அறிகிற அறிவினால உங்களை நிரப்பி, அவரை நேசிக்கிற அன்புனால உங்களை நிரப்பி அவருக்காக உங்களை என்ன செய்ய வைத்திருக்கிறார் நீங்க பாத்தீங்களா? காத்திருக்க பண்ணி இருக்கிறார். அதனாலதான் நீங்க ஜெபித்து கொண்டிருக்கிற அந்த காரியங்களை நோக்கி நீங்க தொடர்ந்து கர்த்தரை பற்றி கொண்டு காத்திருந்து கொண்டிருக்கிறீங்க. அப்படி காத்திருக்கிற உங்களுக்காக தேவன் அடுத்து என்ன செய்ய போகிறார் நீங்க பாத்தீங்கன்னா, உங்களுக்கு குறித்த அந்த வேலை வந்து விட்டது, உங்களுக்கு குறித்த அந்த காலம் வந்து விட்டது. அதனால தேவனும் உங்களுக்காக இத்தனை நாட்கள் உங்களோடு அமர்ந்திருந்து காத்து கொண்டிருந்தார். எதற்காக காத்திருந்தார்? உங்களுக்காக ஒரு டைமை குறிச்சிட்டாரு, உங்களுக்காக ஒரு வேலையை குறிச்சிட்டாரு, உங்களுக்காக ஒரு நேரத்தை குறிச்சிட்டாரு. உங்களுக்கு தயை செய்யும்படியாக, உங்களுக்கு அற்புதங்களை செய்யும்படியாக, அதிசயங்களை செய்யும்படியாக, அவருடைய வல்லமை உங்க வாழ்க்கையில காண்பிக்கும்படியாக, அவருடைய மகிமையை உங்க வாழ்க்கையில வெளியரங்கமாக்கும்படியாக ஒரு வேலையை, ஒரு காலத்தை, ஒரு நேரத்தை தேவன் உங்க வாழ்க்கையில குறித்து விட்டார். அதற்காக தான் ஆண்டவரும் கூட உங்களோடு கூட அவே அமர்ந்திருந்து அவரும் அவருடைய நேரத்துக்காக காத்திருந்தார். அவர் குறித்த அந்த நேரம் வந்துவிட்டது என்று இப்பொழுது சொல்லுகிறார். அவர் குறித்த அந்த நேரம் உங்க வாழ்க்கையில வந்துட்டதுனால இனிமேல் காரியங்கள் அப்படியே அழகாய் தொடர்ந்தேச்சையாய் நடக்கிறத, கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகிறத, அவருடைய வல்லமை வெளிப்படுகிறத உங்க வாழ்க்கையில நீங்க பார்ப்பீங்க. ஏன்னா இதுவரைக்கும் உங்களோடு கூட அமர்ந்திருந்து அவருடைய காரியத்துக்காக அவரும் காத்திருந்தார். அப்படிப்பட்ட தேவன் உங்களுக்காக குறித்த வேளை குறித்த நேரம் வரும்போது எழுந்தருளுவார். அவர் எழுந்தருளும் போது அவர் வல்லமை வெளியரங்கமாகும். அவருடைய வல்லமை வெளியரங்கமாகும், மகிமை வெளியரங்கமாகும். அப்பொழுது உங்களை சுற்றி இருக்கிற எல்லோருடைய கண்களும் அதை காணும். அப்படியாய் தேவன் உங்களுக்கு என்ன செய்ய போகிறார்? இதுவரைக்கும் உங்களோடு அமர்ந்திருந்து உங்களை ஆற்றி தேற்றி அரவணைத்து வார்த்தைகளை கொடுத்து காத்திருக்க செய்த தேவன் உங்களுக்காக உங்கள் காரியங்களில் எழுந்தருளுகிற அவருடைய குறித்த நேரம் வந்துவிட்டது என்று சொல்லுகிறார். அந்த குறித்த நேரத்துக்குள்ளாகவும் அந்த குறித்த காலத்துக்குள்ளாகவும் நீங்க வந்துட்டீங்க. நிச்சயமாக தேவன் அவருடைய வார்த்தைகளை மிக தீவிரமாக உங்க வாழ்க்கையில நிறைவேற்றப் போகிறார். காத்திருந்த காரியங்களை அற்புதத்தை செய்ய போகிறார், அதிசயங்களை செய்ய போகிறார், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறார். வாசல்கள் திறக்க போகிறது, அற்புதங்கள் நடக்க போகிறது. அதை தேவனத்திலிருந்து இதுவரைக்கும் காத்திருந்த நீங்கள் எதிர்பார்க்க ஆரம்பிங்க. தேவன் உங்களுக்காக எழுந்தருளி உங்களுக்காக இறங்கி அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து காத்திருந்த காரியங்களில் பூரிப்பையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் களிப்பையும் உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த சங்கீதம் 102:13 படி பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் தேவன் ஆண்டவரே இதுவரைக்கும் பிள்ளைகளோடு அமர்ந்திருந்து பிள்ளைகளை காத்திருக்க பலன் கொடுத்த தேவனப்பா, வார்த்தைகளை கொடுத்து நடத்தின தேவனப்பா, அந்த பிள்ளைகளுக்காக எழுந்தருளுகிற அந்த உம்முடைய குறித்த காலமும் குறித்த வேளையும் குறித்த நேரமும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வந்துவிட்டது என்று சொல்லி இந்த நாள்ல நீங்க அறிவித்து விட்ட கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இனி வருகிற நாட்கள்ல தேவன் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து உமது நாமத்துக்கு மகிமையை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் கொண்டு வரப்போகிற உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். தேவரீர் எழுந்தருளி எங்களுக்கு இறங்குவீராக, தேவரீர் எங்களுக்கு தயை செய்வீராக, தேவரீர் எங்களுக்காக குறித்த வேளையில உம்முடைய அற்புதங்களையும் அடையாளங்களையும் நடத்தி உமது நாமத்துக்கு மகிமையை உண்டு பண்ணுவீராக. தேவனுடைய நாமம் மாத்திரம் மகிமை அடைவதாக, எங்களுக்கு அல்ல கர்த்தாவே, எங்களுக்கு அல்ல, உம்முடைய நாமத்திற்கு மாத்திரம் மகிமையை வரப்பண்ணுவீராக. நாங்கள் சிறுக உம்முடைய நாமம் பெருகுவதாக. இயேசுவின் வல்ல நாமத்தில் ஜெபித்து ஒப்பு கொடுக்கிறோம், ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். கொடுக்கப்பட்ட இந்த புதிய வாரம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தினாலே எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமானதாக, விடுதலையின் வாரமாக இயேசுவின் நாமத்தினாலே இருப்பதாக. இயேசுவின் நாமத்திலே இந்த வாரத்தில் அற்புதங்களும் அடையாளங்களும் நடப்பதாக. அன்பு, சந்தோஷம், சமாதானம், ஐக்கியம் குடும்பத்தில் பெருகுவதாக. எங்கள் காரியங்களில் உம்முடைய வழிநடத்தல்கள் உண்டாவதாக. காரியங்களை கைகூடி வரப்பண்ணுவீராக. தடைகள் நீங்குவதாக. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த வாரத்துல தேவன் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். இந்த வாரத்திலிருந்து ஆசீர்வதிக்க போகிறார். ஆமேன்.